பொன்மகளே தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, தாங்கி வீரம்மா காளியம்மா. பொன்மகளே தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, தாங்கி வீரம்மா காளியம்மா. திருவப்பூரில் வாழ்பவளே முத்து மாரியம்மா, திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரியம்மா. திருவப்பூரில் வாழ்பவளே முத்து மாரியம்மா, திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரியம்மா. பொன்மகளே தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, தாங்கி வீரம்மா காளியம்மா. நகையில வாழ்பவளே நெல்லிக்கடை மாரியம்மா, நகையில வாழ்பவளே நெல்லிக்கடை மாரியம்மா, நாட்டமலை நாயகியா நல்ல முத்து மாரியம்மா, நாட்டமலை நாயகியா நல்ல முத்து மாரியம்மா. சக்தி உமையானவளே சமயபுரத்து மாரியம்மா, சக்தி உமையானவளே சமயபுரத்து மாரியம்மா. சத்திய மங்களத்தில் பண்ணாரி மாரியம்மா, சத்திய மங்களத்தில் பண்ணாரி மாரியம்மா. அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி, அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி. பொன்மகளே தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, தாங்கி வீரம்மா காளியம்மா. தில்லையில தில்லை நாயகி, திருச்சிற்றம்பலத்தில் பெரிய நாயகி, பொன்மதுரை நகரினிலே தெப்ப குளத்து மாரியம்மா, பொன்மதுரை நகரினிலே தெப்ப குளத்து மாரியம்மா. திருநெல்வேலியிலே காந்தி மதியம்மா, திருநெல்வேலியிலே காந்தி மதியம்மா. பொன்மாரி பொழிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா, பொன்மாரி பொழிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா. பொதிகையில் அமர்ந்தவளே புவனேஸ்வரி அம்மா, பொதிகையில் அமர்ந்தவளே புவனேஸ்வரி அம்மா. அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி, அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி. பொன்மகளே தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, தாங்கி வீரம்மா காளியம்மா. கோவை மாநகரினிலே தண்டு மாரியம்மா, கோவை மாநகரினிலே தண்டு மாரியம்மா, ஈரோடு நகரினிலே ரெண்டு மாரியம்மா, ஈரோடு நகரினிலே ரெண்டு மாரியம்மா. சின்ன மாரி பெரிய மாரி சேர்ந்த ரெண்டு பொண்ணு தாயி, சின்ன மாரி பெரிய மாரி சேர்ந்த ரெண்டு பொண்ணு தாயி.
கீழே கொடுப்பா, கீழே கொடுப்பா.
சேலமா நகரினிலே கோட்டை மாரியம்மா, சேலமா நகரினிலே கோட்டை மாரியம்மா. சிங்கப்பூர் நாட்டிலே வீரமாகாளியம்மா, சிங்கப்பூர் நாட்டிலே வீரமாகாளியம்மா. மலை மேல வாழும் இஞ்சி பாற மாரியம்மா,
ஆ பாருங்க, மேலே முதல்.
மலை மேல வாழும் இஞ்சி பாற மாரியம்மா. மைசூரில் குடிகொண்ட மூகாம்பிகை தேவியம், மைசூரில் குடிகொண்ட மூகாம்பிகை தேவியம். அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி, அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி. பொன்மகளே தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, தாங்கி வீரம்மா காளியம்மா.
ம். மாம்பழம் சின்ன குட்டி பெருசு எடுத்துன்னு வந்துக்கிறீங்களான்னு நினைக்கிறேன்.
திருவப்பூரில் வாழ்பவளே முத்து மாரியம்மா, திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரியம்மா.
ம், அப்படியா?
திருவப்பூரில் வாழ்பவளே முத்து மாரியம்மா, திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரியம்மா.
ம் ம். ஆ.
அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி, அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி, அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி.
ஓம் சக்தி தாயே அங்காளி நீயே, ஊரெங்கும் உன் கோலமே. அருளாடும் வலையார் அவர் பாடும் பாடல் அதில் வாழும் ஆனந்தமே. பல ஆயிரமாய் பெயர் ஏற்பவளே, ஒரு நாமமதால் அருள் வார்ப்பவளே, உன்னை பேசுவதும் மந்திரமே. ஓம் சக்தி தாயே அங்காளி நீயே, ஊரெங்கும் உன் கோலமே. அருளாடும் வலையார் அவர் பாடும் பாடல் அதில் வாழும் ஆனந்தமே.
பண்ணாரி கோலம் கொண்டு நாதம் நிறைந்தாயே, பாம்பாக நீலம் கொண்டு மண்ணில் வளர்ந்தாயே, விண்ணாளும் மூலம் என்று வானில் கலந்தாயே, வெவ்வேறு நாமம் கொண்டு வேதம் உரைந்தாயே. ஜெகதீஸ்வரியே ராஜேஸ்வரியே பரமேஸ்வரியே புவனேஸ்வரியே சர்வேஸ்வரியே காளீஸ்வரியே ராமேஸ்வரியே விஸ்வேஸ்வரியே காமேஸ்வரியே சித்தேஸ்வரியே ஜோதீஸ்வரியே யோகீஸ்வரியே சிம்மேஸ்வரியே கௌரீஸ்வரியே லோகேஸ்வரியே கோட்டீஸ்வரியே ஜுவாலேஸ்வரியே பாகேஸ்வரியே மதுரேஸ்வரியே காந்தேஸ்வரியே அமிர்தேஸ்வரியே வித்யேஸ்வரியே சக்கரேஸ்வரியே மகுடேஸ்வரியே திரிபுரேஸ்வரியே பூர்ணேஸ்வரியே பூதேஸ்வரியே பக்தேஸ்வரியே மந்திரேஸ்வரியே வல்லீஸ்வரியே வருணேஸ்வரியே ஞானேஸ்வரியே சரவேஸ்வரியே மங்களேஸ்வரியே நாகேஸ்வரியே சித்ரேஸ்வரியே நாதேஸ்வரியே சங்கமேஸ்வரியே உக்ரேஸ்வரியே கருணேஸ்வரியே ஆரணி பூரணி காரிய காரணி ஆதிசிவேஸ்வரி அந்தரவாசினி வாரணி நாரணி மஞ்சுள பாஷினி வேதமுகேஸ்வரி துக்க நிவாரிணியே.
அங்காளம்மா சிங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா, அகிலம் எங்கும் கோயில் கொண்ட ஆதிசக்தியும் நீயம்மா.
ஓம் சக்தி தாயே அங்காளி நீயே ஊரெங்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். செல்லங்களா, அன்னைக்கு என்ன விஷயம்னாக்கா, நம்ம தாய் உள்ளம் பெங்களூர்லேருந்து நம்மளை பார்க்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு என்னன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எங்கள் வரணும் ரொம்ப நாளாக முயற்சி செஞ்சு வர முடியலம்மா. இன்றைக்கி உங்களை பார்த்ததுல நான் வீடியோவில் பார்த்ததை விட நீங்கள் நேரில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்லி அந்த தாய் உள்ளம் என்னால் என்ன செய்ய முடியுமோ என் தாய்க்கு நான் வந்து செய்வோமா அப்படின்னு சொல்லி நல்ல எண்ணங்களோட நல்ல மனசோட அந்த தாய் நம்மளை மனசார வாழ்த்திட்டு இப்போ இந்த இடத்துலேருந்து எப்போ கிளம்புறாங்க பெங்களூருக்கு. எந்த இடத்துலேருந்து வந்திருக்காங்க அம்மா ஏதோ ரெண்டு வார்த்தை பேசிட்டு இரு செல்ல பிள்ளைங்களா. அம்மா உங்களுக்கு கோயில் எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா? முக்கியமாக நாங்கள் பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்லு.
கோயில் ரொம்ப ஓம் சக்தி பராசக்தி கோயில் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அம்மாவை பார்த்த உடனே இன்னும் அம்மா உள்ளே பார்க்குறதுனால அம்மா நேர் ரூபத்திலே பார்த்த மாதிரி ஒரு சந்தோஷம். நிறைய கேள்விப்பட்டு யூடியூப்பில் பார்த்துட்டு வந்திருக்கோம். அதனால் கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போன்ற நம்பிக்கையோடு வந்திருக்கோம். ஜெயிச்சுட்டு வந்து மறுபடியும் சொல்லுவோம்.
ஓகேம்மா, உங்களுக்கு அருள்வாக்கு எப்படி இருந்துச்சு?
நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
பிடிச்சிரு பிடிச்சிருந்துச்சா சொல்லுங்க.
சொன்னது அருள்வாக்கு நீ சொல்லுமா.
அருள்வாக்கு அருள்வாக்கு எல்லாமே கரெக்டாக சொன்னாங்கம்மா. அவங்க நினச்சபடி அவங்க டேட் கொண்டு மேற்கொண்டு எல்லாமே சொல்கிறாங்க. இந்த நாளுக்குள்ளே முடிஞ்சிடும்னு சொல்கிறாங்க. நம்பிக்கை வந்துருச்சு, நம்பிக்கையோட போகிறோம்மா.
ரொம்ப சந்தோஷமா.
வாங்க சார், நீங்கள் வாங்க, கொஞ்சம் பேட்டி கொடுங்க வாங்க அம்மா.
வா வாங்க ஐயா வாங்க.
நீங்களும் ஒரு கட்சியில் இருந்து கவுன்சிலராக வாங்க சார், சொல்லுங்கள்.
ஆ பே பேசுங்கப்பா, பேசு பேசுங்க.
அண்ணன் பக்கம் நின்று சொல்லுங்கள்.
இந்த இடத்துக்கு ஏற்கனவே நான் வந்திருக்கேன்.
ம்
அப்போ வந்து அம்மா இல்லை. இன்றைக்கி அம்மா வந்து காட்சி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அதுக்கு காரணம் எங்கள் சக்தி வேணி அம்மா தான். அவங்க மூலியமாக தான் நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அதில் இன்றைக்கி அவங்களுக்கும் கேட்டாங்க, அவங்க பொண்ணுக்கு அவங்க சம்மந்தி எல்லாரும் கேட்டுருந்தாங்க. கேட்டும்போது எல்லாமே உண்மையாக சொல்லியிருக்காங்க. இத்தனை நாளே முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அந்த இதோட இவங்க இன்றைக்கி இப்போ நாங்கள் கிளம்புறோம். ரொம்ப நன்றி. சிவா சிவா
ரொம்ப சந்தோஷம்,
ஓம் சக்தி பராசக்தி.
ரொம்ப நன்றிம்மா. அவ்வளோதான், இந்த சேட்டை இங்கே வச்சுக்கலாம். அப்புறம் சில பிள்ளைங்களை அடுத்த ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் அதையும் சொல்லிடுறேன். என் தங்க எங்க போயிட்டாங்க? வாங்க.
வர்றேம்மா. அம்மா அதெல்லாம் சொல்லாதம்மா, இதை வேணா சொல்லு, நீ கொடுத்த
ஆ
சரி, ஓய்யோ, சரிம்மா சரிம்மா.
திருப்தியை சொல்லு, ஆனா இதெல்லாம் சொல்லாத. அது வந்து என்னோட திருப்திக்காக உள்ளது.
தங்கம் இங்க பாருங்க, இவர் வந்து சிங்கப்பூர்ந்து என்னுடைய செல்ல மகன் மனோகர் ஃபோன் பண்ணது முத முத வந்து எங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, அம்மா என்னுடைய மனைவிக்கு ரேவதிக்கு எங்களுக்குன்னு ஒரு ஆண் வாரிசு வேணுமா, ஏன்னா நாங்கள் காலம் பூரா இப்படியே இருந்துடக்கூடாதுமா, எங்களுக்கு ஒரு துணை வேணுமா, என் மனைவிக்குன்னு ஒரு ஆதரவு இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஐயா என் மகளுக்கு ரேவதிக்கு ஆண் வாரிசு நின்று போகும், நீ பயப்படாதப்பான்னு சொன்னேன். நின்ன உடனே ஏழாவது மாதம் வளகாப்பு நம்ம காட்டார் ஓம் சக்தி அம்மன் திருக்கோவிலில் தான் நடந்துச்சு. அதே போல் இந்த தங்கத்தை பெத்து எடுத்துட்டு இன்னைக்கு என் தாய்க்கு முடிஞ்சது செய்யணும்னு இதெல்லாம் சொல்ல வேணாம்னு சொன்னாங்க. நாங்களாம் கேட்க மாட்டோமே, அதனால பாருங்கம்மா.
வேணாம்மா.
இதெல்லாம் இருக்கட்டும்மா, இருக்கட்டும் ஆத்தா, இருக்கட்டும்.
ஏன்டாம்மா இதெல்லாம்.
ரேவதிம்மா பேசுங்க ரெண்டு வார்த்தை எங்க செல்ல பிள்ளைங்களுக்கு.
எல்லாருக்கும் இந்த செல்ல பிள்ளைங்களாம் வணக்கம். நான் வந்து இந்த கோயிலுக்கு வந்தேன், நம்பிக்கையோடு தான் வந்தேன். நம்பிக்கையோடு வந்து அம்மாவை பார்த்தோன்னே எனக்கு இது பிடிச்சிருச்சு, எனக்கு கொடுத்துருவாங்கன்னு ஒரு நம்பிக்கையோடு இருந்தேன். கை நிறைய கொடுத்துட்டாங்க, எனக்குன்னு ஒரு ஆம்பளை பிள்ளைய கொடுத்துட்டாங்க. அது வரையும் எனக்கு சந்தோஷம், வேறு எதுவும் வேண்டாம். நோய் நொடி இல்லாத காலம் வரையும் இப்படியே இருந்தால் அம்மா அம்மா இருந்தால் போதும்.
இவன் பாக்குறத பாரு செல்ல பிள்ளைங்களா. ஏ எல்லாரும் எனக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க சொல்லிடு.
எல்லாருக்கும் வணக்கம்.
எங்க அம்மா சேனல் பண்ணுங்கன்னு சொல்லு.
எந்த கோயிலுக்கும் நான் தூக்கிட்டு போகல, இதுதான் அவங்க குல தெய்வத்துக்கு ஒரு தடவை தூக்கிட்டு போனேன், அவ்வளோதான்.
அச்சோ
இங்கே வந்துட்டு தான் தூக்கிட்டு போகணுன்னு இப்போ வந்திருக்கேன். ஒம்பது மாதம் ஆகுது. இங்கே வந்துட்டு தான் நான் எல்லா கோயிலுக்கும் போகணும். வேண்டிக்கிற நிறையா இருக்குது, இதுக்கு வந்துட்டு செஞ்சுட்டு தான் போகணுன்னு இருக்கேன்.
தொங்க பொட்டு அழுவே மாட்டிருக்கான் செல்ல பிள்ளைங்களா. தங்கம் டே உங்க அம்மா தவம் தவமா இருந்த உன்னை பெத்து எடுத்துட்டு.
அதுதான்டா உங்கள் அம்மா, அது அம்மாடா, இது அம்மாடா, அதுக்கப்புறம் தான்டா நான்.
ஐயோ என்னடி பேசுறீங்க ரெண்டு பேரும்?
ஆமாம்.
அவன் யோசிக்கிறான் செல்ல பிள்ளைங்களா. செல்ல பிள்ளைங்களா அங்கே பாரு பட்டு எப்படி அழகா இருக்கு. எல்லாம் வாழ்த்துங்க. அம்மா தம்பிக்கு என்ன பேர் வச்சிருக்கா?
ஜஸ்வந்த்.
ஜஸ்வந்த்.
ஆ
ஜ ஜஸ்வந்த்னு சொல்லி எல்லாருமே வாழ்த்திடுங்க செல்ல பிள்ளைங்களா. ம் பாரு. ஓ ஓ ஓ பாய் சொல்லுமா, பாய் சொல்லு எல்லா செல்ல பிள்ளைங்களுக்கும்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
நீ பெரியவன் ஆயிட்டுனா ஒரு நாளைக்கு செல்ல பிள்ளைங்களான்னு வந்து வீடியோ பேசு.
அது உண்மை.
சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் நன்றி.
ஆ.
உன் கோலமே. அருளாடும் வலையார் அவர் பாடும் பாடல் அதில் வாழும் ஆனந்தமே.
பூவாடை சூடிச் செல்லும் பூங்காவனத்தாயே, பொன்னாரம் மின்னச் செல்லும் புன்னை வனமாயே, தேவாரப் பாடல் சொல்லும் தெய்வமணி நீயே, தெருவோரம் கூட கோயில் கொண்டு நிறைவாயே. சங்கரி சாம்பவி சந்திர கலாதரி கௌரி மனோஹரி சண்முக சுந்தரி சிவகிரி நந்தினி நந்தித மேதினி விஷ்ணு விலாசினி விஸ்வ வினோதினி மங்கள ரூபிணி மன்மத சௌந்தரி கற்பக காமினி கௌரி கிருபாகரி ஜெய ஜெய சங்கரி ஜெய சாகம்பரி பாலா திரிபுர சுந்தரி மாதவி அம்பா சங்கரி ஆதிபுரேஸ்வரி மந்திர ரூபிணி மாதவ சோதரி ரஞ்சனி மாலினி மங்களதாயினி மயூர ரூபிணி பகவதி வைஷ்ணவி சக்கர நிவாசினி உக்ரமகேஸ்வரி சுரவர வர்ஷினி சுகுண மனோஹரி அகிலாண்டேஸ்வரி அண்டச்சராச்சரி அமிர்தகடேஸ்வரி ஆனந்த பைரவி ஆரண்யேஸ்வரி பிரணவபுரீஸ்வரி அபிராமேஸ்வரி கோகர்ணேஸ்வரி அன்னபூரணி பரிமள நாயகி சாமுண்டேஸ்வரி சஹசிரநாமி பஞ்சமி பைரவி பர்வத வர்தனி பார்வதி பாரதி பத்ம விலாசினி புங்கவி ஸ்ரீதரி காமினி சாகரி சண்டி சுகாசினி கஷ்ட நிவாரணியே. ஓம் சக்தி தாயே அங்காளி நீயே, ஊரெங்கும் உன் கோலமே. அருளாடும் வலையார் அவர் பாடும் பாடல் அதில் வாழும் ஆனந்தமே. பல ஆயிரமாய் பெயர் ஏற்பவளே, ஒரு நாமமதால் அருள் வார்ப்பவளே, உன்னை பேசுவதும் மந்திரமே. ஓம் சக்தி தாயே அங்காளி நீயே, ஊரெங்கும் உன் கோலமே. அருளாடும் வலையார் அவர் பாடும் பாடல் அதில் வாழும் ஆனந்தமே.